ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் குமரி மந்திராலய பஜனா மண்டலி குழு ஏற்கனவே நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து சிங்கப்பூரில் வந்து செராங்கூன் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு அற்புதமான ஒரு ராகவேந்திர ஆலயத்தை பார்க்குறேங்க. இது வந்து முன்னாடி வந்து ராகவேந்திர சொசைட்டி என்ற பெயரில் இருந்தது. இப்பொழுது வந்து ஸ்ரீ குரு ராகவேந்திர டெம்பிள் சிங்கப்பூர், அதாவது அந்த பெயர் மாற்றியிருக்காங்க. உண்மையிலே ஒரு அருமையான இடம். மிகவும் சிற சிறப்பாக இருக்கிற அந்த இடத்துக்கு வரும்பொழுது ரொம்ப ஒரு உணர்வு இருக்கிறது. நாங்கள் என்ன நினைத்து பாடினோமோ, என்ன நினைத்து பாராயணம் பண்ணோமோ அதை கேட்பதற்காக ஒரு சில பக்தர்களும் வந்தது எங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம். ஏன்னா அந்த பக்தர் என்ன கோரிக்கையை நினச்சி வந்தாங்களோ அந்த கோரிக்கைக்காக நாங்கள் பேசாமலே சங்கல்பம் வைத்தது கடைசியிலே இங்கே உள்ள தலைவர் சொல்லும் பொழுது எங்களுக்கு புரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம். உண்மையிலே இந்த குருஸ்தோத்திர பாராயணம் வந்து எங்களை வந்து இந்த சிங்கப்பூர் ஊருக்கு கொண்டு கூற்று வந்ததே பெரிய விசேஷம் என்பதெல்லாம் நான் பகிர்ந்து கொண்டேன். உண்மையிலே பார்த்தோன்னா இந்த மலேசியா சிங்கப்பூரில் தான் ராகவேந்திரர் ரொம்ப கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வரும்பொழுது ஒவ்வொருடைய பக்தர்களுடைய உணர்வுகளை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட அந்த புண்ணிய கஷேத்திரத்தில் இந்த ராகவேந்திரர் எப்பொழுது வந்தார், எப்படி வந்தார், யாரை கருவியாக்கி வந்தார் என்பதையெல்லாம் இந்த ஸ்ரீ குரு ராகவேந்திர டெம்பிள் தலைவர் அவர்கள் திரு சண்முகம் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். சார், நாங்கள் இப்போ தமிழ்நாட்டு குமரி மந்திராலயத்திலிருந்து வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் அந்த பக்தாளுக்கு பகிர்ந்தோன்னா சிங்கப்பூர் வரும்பொழுது இந்த ஆலயத்தை அவங்களும் பார்ப்பதற்கு ஒரு வசதியாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, என் பெயர் வந்து டாக்டர் எஸ் சண்முகநாதன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த ஆலயத்தில் தலைவர் ஆகினேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த ஃபவுண்டர் ஆஃப் ராஜ்குமார்னு தலைவர் அவர் தான் இந்த ஆலயத்தை வந்து உருவாக்குனாங்க. அவர் பழனி, மாதவன், சில பேருங்கள் இருக்காங்க, நிறையா ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. இதை ஃபவுண்டர் பண்ணாங்க. நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் தலைவர் ஆகும்போது இந்த கோயில் வந்து ஒரு சின்ன ஒரு இது பிருந்தாவனத்தில் ஒரு சிலையை வச்சு அதை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாறில் தலைவரை எடுக்கும்போது இந்த ஆலயத்தை வந்து ஒரு ரெனிவேஷன் பண்ணி கும்பாபிஷேகம் செஞ்சு ஒரு பதினாறு ஐயருங்கள் வந்து திருக்குசூர் பழைய நாட்டிலேருந்து வந்த ஐயருங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த கும்பாபிஷேகம் இதை செய்யும்போது கரெக்டாக ஒரு தலைவராகி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் இந்த ஆலயத்தை திறக்கிறது. சிங்கப்பூரில் கோயிலில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே செய்வாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஆறுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே செய்வாங்க. ஒரு பன்னெண்டு வருஷமாக நான் தலைவராக இருக்கிறேன். நான் இதை வந்து வேறு ஆளுக்கு கொடுக்கறதுக்கு கேட்குறேன், யாரும் முன்னேற வர மாட்டுறாங்க. வந்தாலும் அதை ஜெனரேஷன், யங் ஜெனரேஷனுக்கு கொடுக்கறதுக்கு பார்க்குறேன், அதை கிடைக்க மாட்டேது. ஆனால் சிறப்பாக இந்த ஆலயத்தை வந்து நான் உருவாக்கி கொண்டுட்டு வந்திருக்கேன். இன்னும் நம்மளோட மேனேஜ்மெண்ட் கமிட்டி, என்னோட இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் நல்ல சிறப்பாக இந்த பன்னெண்டு வருஷமாக கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னும் இந்த ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே ஒரு நல்ல இடத்த கிடச்சி ஒரு பெரிய ஆலயத்தை கொண்டுட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதே மாதிரி என் மேனேஜ்மெண்ட் கமிட்டி நூற்றி ஒரு மெம்பர்ஸ் இருக்காங்க இந்த ஆலயத்தில், அவங்கெல்லாம் கொண்டுட்டு வரணும்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி காலையில் நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஆலயம் வந்து ரொம்ப வளர்ச்சியாக ஆகணும்னு எனக்கு வேண்டிக் கொண்டு இருக்கிறேன். எப்போதும் மந்திர ஆலயத்துக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம போவோம். நீங்கள் காலையில் வந்ததுக்கு நீங்களாம் ரொம்ப சந்தோஷம் ஐயா. மணிகண்டன் ஐயா என் சரவணன் இங்கே அழைச்சிட்டு வந்ததுக்கு உங்கள் குழுவினருக்கு ரொம்ப நன்றி. என் வெளியே நம்ம மெம்பர்ஸ் என் ஜோ இவங்கெல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா, சந்தோஷம்.
உண்மையிலே தலைவர் அவர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நிறைய பேருக்கு யாருக்கா பொறுப்பை கொடுத்து நான் பின்னாடி இருந்து செய்யலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. பன்னெண்டு வருஷமாக பண்ணுறேன், யாரும் வரமாட்டேங்கிறாங்க பொறுப்பெடுக்க அப்படிங்கிறாரு. ராகவேந்திரர் யார்கிட்ட பொறுப்பு கொடுக்கணும்னு அவர் தான் தீர்மானிப்பார். சண்முகம் ஐயா தீர்மானிக்க முடியாது. அவர் நினைக்கலாம் எனக்கு இவர் வரலாம் அவர் வரலான்னு, ஆனால் ஃபைனல் அத்தாரிட்டி அவர் தான். அவர் என்னைக்கு யாரை கருவியாக்கணுமோ அன்னைக்கு தான் வருவார். உண்மையிலே எங்கள் குமரி மந்திராலயம் பார்த்தோன்னா நான் ஆசைப்பட்டேன், இப்படி வந்து சுவாமிக்கு சிலைக்கு அபிஷேகம் பண்ணணும், பிருந்தாவனம் கட்டக்கூடிய இடத்துல நம்மள்ட்ட பணம் கிடையாது, எங்கேயாவது ஒரு செங்கலை வச்சு ஒரு சிமெண்ட்டை ஒரு நாள் பூசி தண்ணி ஊற்றுனா நாளைக்கு கோயிலாக இருக்கும்போது அந்த செங்கல் நான் வச்சது அப்படின்னு சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா என் நண்பர் கோபிநாதனை கருவியாக்கி அவர் கட்டியிருக்கிறாரு, நான் வந்து ஃபுல்லாக நின்று செய்தேன். அதே மாதிரி ராகவேந்திரர் எப்பப்போ யாரை கருவியாக்கணுங்கிறது அவருக்கு தெரியும். கவலைப்படாதீங்க சண்முக ஐயா, கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை வந்து ராகவேந்திரர் நிறைவேற்றுவார். பக்தர்கள்லாம் வந்து பொறுப்பெடுத்து முன்னின்று செய்வார்கள். ஏன்னா இதை ராகவேந்திரர் தான் தீர்மானிக்கிறார், நாம கிடையாது. நாம் எல்லாரும் ஒரு கருவி. அப்படிப்பட்ட அந்த ஸ்தலத்தில் திருமதி புவனேஸ்வரி ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ராகவேந்திரர் காட்டிய மகிமையை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள். வாருங்கள், அவர்களிடம் கேட்போம். வணக்கம்மா, உங்களுக்கு நடந்த மகிமைகளை பக்தாளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.
குருவே சரணம். நான் பல வருடங்களாக வந்து குருவை வணங்கிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து எனக்கு ஒரு பெரிய சோகமான ஒன்று ஒரு விஷயம் நடந்தது. எனக்கு வந்து கேன்சர் வந்தது. காலில் பாதத்தில் வந்த அந்த கேன்சர் வந்து என்னை பொறுத்த மட்டில் வந்து அது ஆரம்ப கால காலகட்டத்திலேயே அவரை வந்து காட்டி கொடுத்ததே வந்து குருன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு வித்தியாசமே தெரியாது. அந்த நோய் வந்து எப்படின்னா வலி இருக்காது, ஒன்றும் இருக்காது, அந்த ஒரு அடையாளமே தெரியாத ஒரு நோய் தான் நான் சொல்லுவேன். அது வந்து கா ஆரம்பத்திலேயே எனக்கு வந்து அதை பார்க்கணும், அதை செக் பண்ணணும், அதை வந்து பார்த்த வைத்தியரே வந்து ஒன்றும் பண்ண வேணான்னு சொன்ன பிறகும் இல்லை, எனக்கு மனசில் ஏதோ ஒன்று படுது, அதை நம்ம வந்து அறுவை சிகிச்சை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் எப்படி சொன்னேன்னு எனக்கே தெரியாது. அது சொல்ல வச்சதே குருன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி நடந்ததுனால தான் எனக்கு அந்த ஆரம்ப கட்டத்திலேயே அது வந்து கிளியர் ஆகி நல்லபடியாக ஆனதுக்கு அவர் அனுக்கிரகம் செஞ்சார். தொடர்ந்து அவர் வந்து எனக்கு பல சோதனைகளை கடவுள் வழி நடந்தாலும் கூட அந்த அதை எதிர்நோக்கிற சக்தியையும் தாண்டி செல்கிற வந்து அந்த ஒரு மனப்பக்குவத்தையும் கொடுத்தது குரு தான். அதை அந்த காலகட்டத்தில் வந்து அவரை யாரை எந்த பக்தரை வந்து நம்ம அவரை வந்து அவரை பிடிச்சிக்கிட்டோன்னா அவரை வந்து எப்படியும் நம்மளுக்கு வந்து அவர் வந்து அருள் கொடுக்கறது வந்து நிச்சயம். அதனால் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவரை வந்து பார்க்குறது. இந்த கோயிலோட மகிமை என்னால் ஒரு வார்த்தையில் சொல்லவே முடியாது. அவ்வளோ மகிமை செஞ்சுருக்காரு. என்ன மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, பல பக்தர்களுக்கும் அவர் வந்து வழிகாட்டியிருக்காரு. நிறையா ஷேரிங்கில் நான் கேட்டிருக்கேன் அவர் எப்படி எப்படியெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அனுக்கிரகம் செஞ்சுருக்கிறாருன்னு. இந்த மாதிரி நான் இங்கே வந்தப்போ, இந்த கோயிலில் மொத மொத வந்தப்போ வந்து எனக்கு பிரசிடென்ட் சண் சண்முக அண்ணன் வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். என்னோட எங்களோட குடும்ப நண்பர் அவர். அவர் மூலமாக என்னை கமிட்டியில் சேர்த்தாரு. ஒன்றுமே தெரியாத என்னை வந்து பல அனுபவத்தை கொடுத்து கற்று எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அது மட்டும் இல்லாமல் பின்னணியில் எல்லாமே அவர் நடத்தி செய்கிற கொடுக்கறது வந்து குரு ராகவேந்திர சுவாமி. அவரோட அருள் இல்லாட்டினா எதுவுமே நடக்காதுன்னு நான் தான் சொல்லுவேன். அது நான் அந்த அதுக்கு வந்து நான் எப்படி அவருக்கு நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது வார்த்தையால் சொல்லவே முடியாது. அதே போல் வந்து இன்னொரு மகிமை நான் சொல்லணுன்னா, ஒரு காலகட்டத்தில் என் கணவருக்கு வந்து வேலை இல்லாமல் இருந்தார். ஒரு ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து அவருக்கு வேலை இல்லாமல் இருந்தார். அப்போ நான் வந்து நான் வேண்டின வந்து வேண்டி சங்கல்ப சேவை செஞ்சேன் ராகவேந்தருக்கு. மூணு நாள் வீட்டிலேயே சிம்பிளாக அவர் நான் அவரை நினச்சிக்கிட்டு ரொம்ப எளிமையாக தான் நான் செஞ்சேன் அவருக்கு. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்து அந்த பூஜையை மூணு நாள் நான் செஞ்சேன். மூணாவது நாள் வந்து பிரசிடென்ட் ஐயாவே வந்து எனக்கு வந்து என் கணவருக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை வேலையில் சேர்த்தாரு. அவ்வளவு மகிமை வந்து மூணு நாள் சங்கல்ப சேவை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு இந்த இந்த கால இந்த இந்த சமயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். பல அனுபவங்கள் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு நான் சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. குருவே சரணம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது புவனேஸ்வரி அம்மா சொல்லும் பொழுது. அதாவது பிரசிடெண்ட் அவர்கள் தான் அவங்கள மெம்பர் ஆக்கியிருக்கிறாரு. மெம்பர் ஆக்கும்போதே அவங்களுக்கு தெரியும் கணவருக்கு வேலை இல்லை, அப்பமெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனால் ராகவேந்திரர் கிள்ளி விட்டவரை தான் வாங்கியிருக்கிறாருன்னா எல்லா கோரிக்கைகளும் ராகவேந்திரர் மூலமாக தான் வரணுங்கிறது இப்போ புரிஞ்சிட்டு எல்லாருக்கும் தெரியும். அதனால் ராகவேந்திரர்கிட்ட உங்கள் பொறுப்புகளை ஒப்படைங்க, எல்லாமே நல்லா நடக்கும். உண்மையிலே பக்தர்களுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களெல்லாம் கேட்கும் பொழுது எல்லாரும் இங்கே பேச வர முடியல. ஆனால் அவங்க சொன்னார், ப புவனேஸ்வரி அம்மா சொல்லும் பொழுது எனக்கு பேசவே தெரியாதுன்னாங்க. ஆனால் அவர் அங்கே அழகாக எவ்வளோ அழகாக பேச வைத்தார் குரு ராகவேந்திரர் என்பதை இப்போ நீங்கள் கண்கூடாக பார்த்துருப்பீங்க. ராகவேந்திரரை நம்பினார் கைவிடப்படார். உண்மையிலே அற்புதமான இந்த இடத்துல வந்து எங்களுடைய குமரி மந்திராலய சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினர் சகல பிரதாதா குரு ஸ்தோத்திரம், பஜனைகள், பாடல்கள் என்று எல்லாவற்றையும் இங்கே சமர்ப்பித்திருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் உங்களிடம் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது குமரி மந்திராலய மணிகண்டன், தற்போது சிங்கப்பூர் சராங்குனூர் ஸ்ரீ ராகவேந்திரா ஆலயத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
அலங்கரித்துக் கொள்வரோ எப்பாத பத்மத்தில் தேன் வண்டாய் மனம் லயிப்பரோ எப்பாத தாமரையின் பெருமைகளை பாடி துதிப்பரோ அவ்வடியார் தரிசனமே பாவமெனும் காட்டிற்கு தீ. சர்வசாஸ்திர சுதந்திரரான ஸ்ரீமத்வமத அபிவிருத்தர விஜயீந்திரகர சந்நியாசம் பெற்ற சுதீந்திரவர புத்திர
எதிகளில் சிறந்த
சிறந்த ஸ்ரீராகவேந்திர.